ஹலோ ஸ்குவாட், நம்ம வந்து முன்னே பிடிச்சி டிஃப்ரெண்ட்டாக vlog பண்ணுவோம், டிஃப்ரெண்ட்டாக vlog பண்ணுவோம்னு சொல்லிகிட்டே இருந்தோம்லங்க. அந்த vlog தான் இங்கே இன்றைக்கி பண்ண போகிறோம். என்ன vlogனா, நம்ம 0 to 100, 100 to 200, 200 to 400, 400 to 800, 800 to 1600, 1600 to 3200 இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எவ்வளோ ஹவர்ஸில் ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த vlog இருக்க போகுது. ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறாங்க. அதில் வந்து 1 hour 19 minutes மட்டும் லாகின் ஹவர்ஸ்க்கோசரம் ஆன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கும் பாருங்கள், கீழே ஒரு 8:15லேருந்து ஆன் பண்ணியிருக்கோம். அதுதான் நம்ம டைமிங்கு.
2 hours later.
Time வந்து இப்போது 10:27 ஆகுதுங்க. நம்ம 0 to 100 target சொல்லியிருந்தோம்ல, அப்போது வீட்டில் இருக்கும்போதே மல்டி ஆர்டர் போட்டாங்க. கரெக்டாக 8:15க்கு வந்து லாகின் பண்ணியிருந்தேன். 9:32க்கெலாம் வந்துட்டு ஃபுட்டை கொடுத்துட்டாங்க. மொத்தம் 179 ரூபா வந்துருச்சு. நம்ம 1 ஹவர்லேயே வந்துட்டு 100 ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து ஒரு ஜீனி ஆர்டர் போட்டாங்க. அந்த ஜீனி ஆர்டர் வந்து 144 ரூபா அமௌண்ட்டு. 10:20 பக்கமாக அந்த ஜீனி ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக 323 ரூபா வந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட்டு 1.25 மணி நேரம் டைம் எடுத்தோமா. செகண்டு வந்து 100 to 200 வந்து ஒரு 3/4 மணி நேரம் பக்கமாக தாங்க டைம் எடுத்தோம். அதுக்கடுத்து 200 to 400ங்க. ஸ்குவாட் டைம் வந்து இப்போது 11:45 ஆகுதுங்க. நம்ம இது வரைக்கும் 5 ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கோம். மூணாவது டார்கெட்டில் இன்னும் 25 ரூபா தேவைப்படுதுங்க. அந்த 25 ரூபா வந்துருச்சுன்னா 400 ரூபா டச் ஆயிரும். 11 மணிக்கு கடைசியாக ஆர்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆர்டரே வரல. 3/4 மணி நேரமாக சும்மா தான் நின்றுட்டுருக்கேன். மேக்ஸிமம் எப்பயுமே 11 to 12 மணி வரைக்கும் அதிகம் ஆர்டர் வரவே வராது. இருந்தாலும் நான் வந்து ஃபஸ்ட் ஷிஃப்ட்லேயே வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் ஆர்டர் எடுத்துருக்கிறேன்னா, அதனால் லஞ்சில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த பைக் இருக்குல்லங்க, இந்த பைக்கு வந்து வாங்கி 1 இயர் ஆகுதுங்க. போன வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி வாங்கியிருந்தேன், 2023. இந்த வருஷம் வந்து டிசம்பர் 12 ஆகுதுங்க. அதே மாதிரி Swiggyயில் வந்து ஜாயின் பண்ணியும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் டிசம்பர் 11ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். இந்த வருஷம் வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க.
2 hours later.
கூட உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும். கஸ்டமருக்கு ஃபுட்டு நான் கொடுக்க வந்தேன்னா வர வழியில் தண்ணி எப்படி பாருங்க, நல்லா இருக்கா? டயர் வந்து பாதி முழுகிருது. நல்லா தான் இருக்குது. ஆனால் வண்டியில் இதான் ஒன்று போச்சுன்னா கோளாறு வச்சிருதே. எப்பா நம்ம வந்து மூணாவது டார்கெட் முடிச்சாச்சுங்க, 200 to 400. அடுத்து வந்துட்டு நாலாவது டார்கெட்டு தான், 400 ரூபாலேருந்து 800 ரூபாக்குள்ளே எவ்வளோ நேரத்தில் எடுக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாத்துக்குமே வந்து டெக்ஸ்ட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்டாச் பண்ணிடுறேன்.
இந்த இடத்துல இப்படி காலை வச்சுக்கிட்டு படகு ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு விளாண்டுட்டு வராங்க, நல்லா இருக்குது. கொஞ்சம் வேகமாக போனால் முன்னாடி இருக்கிற தண்ணியெல்லாம் மேலே அடிச்சிருது. என்னண்ணா பரவாயில்லையா? என்னண்ணா நடு ரோட்டில் போயிட்டுருக்கேன், நல்லா இருக்குதா? இந்த தண்ணியில் போனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ வேகமாக போனோம்னா வச்சுக்கேன், இந்த தண்ணி வந்துட்டு மேலே ஹெட்லைட் அடித்து ஹெட்லைட்டுக்குள்ளே போய் அந்த பல்பெல்லாம் வந்து குளிர் வச்சிருதான். நான் இப்போ லைட்டு போட்டேன்னா டப்புன்னு பல்பு வெடிச்சிருது. அதுதான் பிரச்சனையே. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 11 மணிக்கே வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் எல்லா ஷிஃப்ட்டையும் புக் பண்ணியிருக்காங்க. ஆர்டர் ஒழுங்காக போட மாட்றான், என்னன்னு தெரில. சரி ஓகேங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேன்.
3 hours later.
நம்ம வந்து நாலாவது டார்கெட்டை முடிச்சாச்சுங்க. நாலாவது டார்கெட்டை முடிக்கும் போது 836 ரூபா வந்துச்சு. இப்போது அஞ்சாவது டார்கெட்டு தான் போயிட்டுருக்கோம். அமௌண்ட் வந்து 1156 ரூபா வந்திருக்கு. டைம் இப்போது 4:30 ஆகுது. இப்போ ஒரு ஜீனி ஆர்டர்னு நினைக்கிறேன், போட்டு விட்டான். 271 ரூபாங்க.
6 hours later.
Finally அஞ்சாவது டார்கெட்டு முடிச்சாச்சுங்க. கரெக்டாக 1600 ரூபா வந்துச்சு. 7:17க்கே முடிச்சிட்டேன். சரி பிளாக் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா சும்மா மழை வந்துகிட்டே இருந்துச்சா, சரி ஒரு லாங் ஆர்டர் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. அந்த ஆர்டர் எடுக்க போகிற டைமில் திடீர் திடீர்னு மழை வந்துட்டு மழை வந்து நின்று நின்று போயிடுது. கேமரா மவுண்ட் பண்ணவே எனக்கு தோணலை. இப்போது டைம் வந்து தான் ஆகுது. நம்ம வந்து 29 ட்ரிப்பே முடிச்சிட்டோங்க. இப்போது ஆறாவது டார்கெட்டு தான் ஓடிட்டுருக்கு. இது வரைக்கும் அமௌண்ட் வந்து 2081 ரூபா எடுத்திருக்காங்க. ஆறாவது டார்கெட்டை முடிக்கிறதுக்கு நம்ம 2600 ரூபா பக்கமாக எடுக்கணும். அப்போ தான் 3200 ரூபா வரும் இன்சென்டிவோட சேர்த்தி. லாஸ்ட்டு ஒரு 5 ஆர்ட்ரு வந்து கேஎஃப்சியில் தாங்க போட்டான். கேஎஃப்சியில் தான் எடுத்தானா. அதில் ஒரு 2 மல்டி ஆர்ட்ரு, அதில் ஒரு ஆர்ட்ரு வந்துட்டு பக்கமாகவும் இன்னொரு ஆர்ட்ரு தொலைவாகவும் இருந்துச்சா. அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணோடனே அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் வந்து 21 ரூபா. அப்போது நான் ட்ராவல் ஃபீஸ் வந்து 6 ரூபா தான் போட்டிருக்கான், மீதி போனஸ் வந்து 5 ரூபா போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே ஷாக்கு, அப்படியே ஒரு மாதிரி கோவமாகவே இருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த ஆர்டரு டெலிவரி பண்ணேன், அதுக்கு ஒரு 78 ரூபா போட்டாங்க.
A few moments later.
இந்த பூனை இருக்குது இல்லைங்க, இந்த பூனையை அந்த 2 நாய்களும் நல்லாவே பார்த்துக்குதுங்க, ரொம்ப அரவணைப்பாக. கொஞ்ச நேரத்தில் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு பூனைன்னா ரொம்ப பிடிக்கும். நானும் வளர்க்கலாம் வளர்க்கலான்னு ரொம்பவே ஆசைப்பட்டு என்னால் வளர்க்கவே முடியல.
கம்பெனிக்கு போயிடுவோம். அதுக்கடுத்து ஷிஃப்ட்டு விட்டா இங்கே வந்து ரொம்ப டயர்டில் தூங்கிடுவோம். அதனாலேயே வந்துட்டு ஏன்னா பூனைலாம் இருந்தால் இது கூடலாம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்போ தான் இதுவும் ஜாலியாக இருக்கும். அதனாலே வாங்கலை, சரி நம்ம சொந்த வீட்டுக்கு போன வாட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இந்த பூனை அங்கே தூரமாக இருந்துச்சா, அந்த பூனைக்கிட்ட ஏ மியாவ் ஏ மியாவ் மியான்னு கிட்ட வந்துருச்சுங்க. இந்த பூனை நல்ல பூனையாக இருக்குது, எல்லாத்தையுமே நம்புது. இந்த பூனைக்கு இந்த ரெண்டு நாய்ங்க கொடுக்குற சேஃப்டி கண்டிப்பாக யாராலையும் கொடுக்கவே முடியாதுங்க. ஏ மியாவ் ஏ மியாவ் ஏ மியாவ், நல்ல பிள்ளையா இருக்கிற நீ, நீ போ. டக்குன்னு ஒட்டிக்கிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாய்ங்களாம் வந்து பசிக்கு அவசரம் இந்த பூனையை பிடிச்சி பிடிச்சி தின்னு போடுவாங்க ஒவ்வொன்று. இது ரொம்ப பசியில் இருக்குது, ஆனால் சாப்பிட தான் என்கிட்ட எதுவுமே இல்லை. இதுவுமே பசியில் இருக்குது, அந்த நாயுமே பசியில் இருக்குது. அமௌண்ட் வந்து இது வரைக்குமே 2386 ரூபா வரைக்கும் எடுத்திருக்காங்க. நம்ம கோல் வந்து 2520 ரூபா வரைக்கும் ரீச் பண்ண வச்சிட்டோம்னா அதுக்கடுத்து இன்சென்டிவ் வரும். இன்சென்டிவ் வந்துச்சுன்னா 3200 ரூபா வந்துடுங்க. இன்றைக்கி வந்து டோட்டல் ட்ரிப்பு வந்து 33 ட்ரிப்பு முடிக்கணும். நம்ம வந்து 32 முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு ட்ரிப்பு தான் தேவைப்படுது. இப்போ டைம் வந்துட்டு 10:48 ஆகுதுங்க. காலையில் சாப்பிட்டது தான், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. ஆர்டர் வந்துகிட்டே இருந்துச்சா சாப்பிட்றது டைமே இல்லை. ரொம்ப பசிக்குது, ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்குது. சாப்பிட்லான்னு பார்க்குறேன், ஆனால் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு தானே, அதை முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏ மியாவ், நீ கீழே இறங்கு, நான் போகிறேன் வீட்டுக்கு. ஏ மியாவ், நல்ல பிள்ளையா இருக்கிற, சமத்தாரு. உனக்கு வேறு ரெண்டு ஃப்ரெண்டு வேறு இருக்கிறாங்க. ஏன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லையா? ச்சே, இது மாதிரி பூனை இருந்துச்சுன்னா எனக்கு எங்கள் வீட்டில் தங்க மாட்டம் வளர்ப்பாங்க. மியாவ், நீ கீழே இறங்கு. மியாவ் மியாவ், வண்டி விட்டு கீழே இறங்கு. எங்கே போகுது? ரொம்ப சோகமாக இருக்குது போல். எதுவுமே பண்ண மாட்டாங்க. என் மேலே ரொம்ப தைரியமாக வந்து என் வண்டி மேலே நல்லா உட்காந்துக்குச்சுங்க. ஒவ்வொரு பூனைலாம் இருக்காங்க, ஊரை சுற்றிட்டே தான் இருக்கும். கிட்ட போனாவே அப்படியே ஓடிடும். ஆனால் நம்ம போடுற சாப்பாடு சிக்கனு இதெல்லாம் போட்டால் மட்டும் நல்லா சாப்பிட்டு கிட்டேயே வராது, ஓடிடுங்க. என் வீட்டு பக்கத்தில் நிறைய பூனை அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுது?
இந்த வண்டி மேலே உட்காந்துருக்கு, அவ்வளோ பிடிச்சிருக்குது போல் அந்த மியாவுக்கு. ரூட்டு தாங்க பார்த்துட்ருக்கேன், ரோட்டுக்கு போக எந்த பக்கம் போகுதுன்னே தெரியலையே. ஏ மியாவு, நீ கீழே இறங்கு மியாவு, நான் போகிறேன். மியாவு மியாவு, ஐயோ பூரி போடாத, நான் வேறு உனக்கு புது ஃப்ரெண்டு வேறு. இந்தா நான் போயிட்டு வரேன். பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க நல்லா தாங்க இருக்குது. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக செலவும் ஆகுது இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குங்க. 2 நாள் சம்பளம் இன்றைக்கி ஒரே நாள் எடுத்தாச்சு. இதெல்லாம் ரொம்ப ரேர் கண்டிஷன் தாங்க. மழை டைமு, ஃபங்க்ஷன் டைமு, இந்த டைமில் மட்டும்தான் இது மாதிரிலாம் ஆர்டர் வரும். அதே மாதிரி அமௌண்ட்டும் இப்போ தான் ஏர்ன் பண்ண முடியும். மற்ற டைம்லாம் வந்து 2000 ரூபாய்க்கு மேலேயே ரீச் ஆக விட மாட்டான்.